வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியா மன்னார் வீதியில் நோயாளர் காவு வண்டியிலிருந்து குதித்த பெண் வைத்தியர். தவறாக வழிநடத்தப்பட்ட மஹிந்த, படுதோல்வியடைய போகும் நாமல். மன்னாரில் பாடசாலை அதிபரை மாற்றக் கோரி வெடித்த போராட்டம். மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும், எச்சரிக்கை விடுக்கும் ஜனாதிபதி. வறிய குடும்பங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும், சஜித் பிரேமதாச. தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பியவர்களுக்கான அறிவிப்பு. முல்லைத்தீவின் கிராமங்களில் களையிழந்துள்ள ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள். தொடர்வென விரிவான செய்திகள். கடத்தி செல்லப்பட்ட பெண் வைத்தியர் ஒருவர் நோயாளர் காவு வண்டியில் குதித்த நிலையில் அங்கு கூடியவர்கள் சாரதி மீது தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் இருவர் நெளுக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் வவுனியா மன்னார் வீதியில் நேற்று மாலை வேளையில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா வைத்தியசாலையில் இருந்து பம்பைமடு பகுதியில் உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு நோயாளர் காவு வண்டியில் உணவு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த உணவை வழங்கிவிட்டு நோயாளர் காவு வண்டி வவுனியா நோக்கி வந்தபோது வீதியில் நின்ற பெண் வைத்தியர் ஒருவர் குறித்த நோயாளர் காவு வண்டியில் மறித்து ஏறியுள்ளார். குறித்த ஆயுர்வேத பெண் வைத்தியரை ஏற்றிக்கொண்டு வவுனியா நோக்கி சென்ற நோயாளர் காவு வண்டி வேப்பம்குளம் பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிபொருளை நிரப்பிவிட்டு மீண்டும் மன்னார் வீதியூடாக பம்பைமடு நோக்கி புறப்பட்ட நிலையில் நோயாளர் காவு வண்டியில் இருந்த பெண் வைத்தியர் நோயாளர் காவு வண்டியின் கதவை திறந்து கீழே குதித்துள்ளார். இதனால் குறித்த பெண் வைத்தியர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு கூடிய மக்களிடம் தன்னை கடத்தி செல்ல முற்பட்டதாக பெண் வைத்தியர் தெரிவித்ததை அடுத்து நோயாளர் காவு வண்டியை மறித்து அதன் சாரதி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நெளுக்குளம் போலீசில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்டவர்களும் நோயாளர் காவு வண்டியையும் நெளுக்குளம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வைத்தியசாலை உதவி பணிப்பாளர் உள்ளிட்ட குழுவினர் நெளுக்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று நோயாளர் காவு வண்டியை விடுவித்துள்ளதுடன் குறித்த முறைப்பாட்டை மீளப்பெறச் செய்வதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. இதுகுறித்து நெளுக்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை குறித்த சாரதி தனது வீட்டிற்கு செல்ல வாகனத்தை திருப்பிய போதே குறித்த சகோதர மொழி பெண் வைத்தியர் அச்சம் காரணமாக குதித்ததாக வைத்தியசாலை தரப்பால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்திலேயே பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ இருந்தார். இதை எம்மிடம் பலமுறை அவர் குறிப்பிட்டார். ஆனால் கட்சியின் நலன் விரும்பிகள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் இறுதி தருணத்தில் அவரை தவறாக வழிநடத்தினர். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தேர்தலில் படுதோல்வியடைவார் என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும்.
இவ்வாறு ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களை உள்ளடக்கிய வகையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளன. கூட்டணியின் பெயர் மற்றும் சின்னம் தொடர்பான விவரங்களை வெகு விரைவில் அறிவிப்போம். மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவரும் பிரதமருமான தினேஷ் குணவர்த்தன தலைமையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி அங்குரார்ப்பணம் செய்யப்படும். இந்த கூட்டணியூடாகவே பொதுத் தேர்தலில் போட்டியிடுவோம். கட்சியிலிருந்து விலகிச் சென்ற சிரேஷ்ட உறுப்பினர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பலமுறை வலியுறுத்தினோம். இருப்பினும் இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மன்னார் வங்காலை புனித ஆனாள் கல்லூரி தேசிய பாடசாலையின் அதிபரை உடனடியாக மாற்றக் கோரி பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது பாடசாலைக்கு முன்பு நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பிள்ளைகளின் கல்வியை பாழாக்காதே, ஒழுக்கம் இல்லாத உன்னால் எப்படி ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்க முடியும், ஒரு குடும்பத்திற்காக ஊரை அழிப்பதா உள்ளிட்ட பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மன்னார் வங்காலை புனித ஆனாள் கல்லூரி கடந்த பல வருடங்களாக கல்வியிலும் விளையாட்டு நிகழ்வுகளிலும் ஏனைய போட்டிகளிலும் சாதனை நிலைநாட்டி வந்த நிலையில் அண்மை காலங்களாக பாடசாலை சகல துறைகளிலும் கீழ்மட்டத்தை அடையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்த போதும் இதுவரை குறித்த அதிபரை மாற்ற எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இந்த நிலையில் பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த மன்னார் வலய கல்வி பணிமனை அதிகாரிகள் உடனடியாக குறித்த விடயம் தொடர்பாக துரித நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்திருந்த நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் என ஜனாதிபதி ranilwickramasinge தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மாற்றி சஜித் பிரேமதாச அல்லது அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரில் யாரையேனும் ஜனாதிபதியாக தெரிவு செய்தால் நாட்டில் மீண்டும் நெருக்கடி நிலை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் சட்டத்தரணிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முயற்சித்தால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பதினெட்டு நாடுகள், சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி உள்ளிட்டவற்றுடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கையின் பிரகாரமே எதிர்காலத்தில் செயற்பட வேண்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் மட்டும் பேசி பயனில்லை, நாடுகளுடனும் பேச வேண்டியுள்ளது எனவும் நாடுகளுடன் பேசுவது சுலபமானதல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த உடன்படிக்கைகளை திருத்தியமைத்தால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் எனவும் ஜனாதிபதி ranilwickramasinge எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் அனைத்து வறிய குடும்பங்களுக்கும் மாதாந்தம் சுமார் இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சேர்வாவில பகுதியில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தமது ஆட்சியின் கீழ் இவ்வாறு கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். சனசவிய சமுர்த்தி மற்றும் அஸ்வெசும உள்ளிட்ட சமூக நலன்புரி திட்டங்களின் நல்ல பண்புகள் அனைத்தையும் உள்ளடக்கிய புதிய திட்டம் உருவாக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டங்களில் காணப்படும் குறைபாடுகள் நீக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய திட்டத்தின் கீழ் இருபத்தி நான்கு மாதங்களில் வறுமையை ஒழிக்க முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த விசேட கடிதம் வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் தென்மாகாண உதவி ஆணையாளர் எம் எல் ஏ சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஒருநாள் சேவையினூடாக தென்மாகாண காரியாலயத்தில் முன்னூறு தேசிய அடையாள அட்டைகள் நாள்தோறும் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்தவொரு பாகத்தில் வசிப்பவரும் இதற்காக விண்ணப்பிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சாதாரண சேவையின் ஊடாக வருடம் ஒன்றுக்கு நாற்பதாயிரம் முதல் நாற்பத்தி ஐயாயிரம் தேசிய அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத காலப்பகுதியில் இருபத்தாறாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு அடையாள அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக தேசிய அடையாள அட்டைகளை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கிராமங்களில் ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள் களையிழந்து உள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு வெளியானதுடன் தீவிரமடைந்த ஜனாதிபதி தேர்தல் திருவிழா முல்லைத்தீவில் உள்ள கிராமங்களில் எத்தகைய தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. மக்கள் அப்படியொன்று நடைபெறுவதாக அறிந்திராதவர்கள் போல் இயல்பாக ஆரவாரமற்று தங்கள் அன்றாட காரியங்களில் ஈடுபட்டு வருவதாக சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் தங்கள் அவதானங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் நாளில் நாடு முழுவதும் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக போட்டியிடும் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் பலரை அறிந்திராத மக்களாகவே கிராமப்புறங்களில் வாழும் மக்கள் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. பாடசாலை மாணவர்களிடையேயும் சாதாரண பொதுமக்களிடையேயும் தேர்தல் தொடர்பான போதியளவு விழிப்புணர்வு இதுவரையில் உருவாக்கப்பட்டிருக்காததே இந்த நிலைமைக்கு காரணம் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இளைஞர் மற்றும் யுவதிகளிடையே ஓரளவுக்கு இம்முறை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஆர்வம் உள்ள போதும் போதுமான தெளிவுடன் சரியான வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதில் திடமான மனநிலை இல்லாதவர்களாக அவர்கள் உள்ளனர். அவர்கள் தளம்பல் மனநிலையில் இருப்பதையும் அவர்களுடனான உரையாடலின் போது அறிய முடிந்தது. இத்தகைய நிலை தேர்தலில் வாக்களிக்கும் மக்களின் வீதத்தினை பாரியளவில் குறைக்கும் என்பதில் ஐயமில்லை. கட்சிகளின் பரப்புரை செயற்பாடுகள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் தரிசனங்கள் கிராமங்கள் நோக்கி திரும்பும் போதுதான் உண்மையான ஜனநாயகம் நாட்டில் நிலவும் என்பது குறிப்பிடத்தக்கது.